Gaza மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் Hamas இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் 2 நாட்களில் மட்டும் குறைந்தது 183 குழந்தைகள் உட்பட 430க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பதை Hamas வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக கூறியுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu இந்த தாக்குதல் நடவடிக்கை வெறும் ஆரம்பம்தான் என எச்சரித்துள்ளார். காசா மீதான தாக்குதல்களுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றிய Hamas, இஸ்ரேலின் வரம்பற்ற அரசியலுக்கு ஆதரவளித்து வரும் அமெரிக்கா காசாவில் ஏற்பட்டுள்ள இந்த படுகொலைகளுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை தொடர்ந்தால் மீதமிருக்கும் பணைய கைதிகள் கொல்லப்படுவார்கள் என்றும் Hamas எச்சரித்துள்ளது. இதற்கிடையே தாக்குதல்களை தொடங்குவதற்கு முன்பு அமெரிக்க அரசுடன் இஸ்ரேல் ஆலோசித்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதே நேரம் காசா மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சகமும் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளது.